வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தொகுப்பு பூதனா விஷம் கொடுத்த அசுரி. கம்சன் எப்போதும் பயந்து கொண்டிருந்தான். தேவர்களுக்கு பிறந்த குழந்தை ஒரு நாள் என்னை அழிக்கும் அவன் நினைத்தான். சிறுவனாக இருக்கும் போதே கொன்று விடுவேன். அந்த காரியத்துக்காக அவன் ஒரு பயங்கர அசுரியை அனுப்பினான். அவள்தான் பூதனா. வாருங்கள், முழு கதையையும் பார்ப்போம். பூதனா மிகவும் கொடியவள். குழந்தைகளை கொல்வது அவளுக்கு பழக்கம். அவள் மாயாஜாலத்தால் அழகான பெண்ணாக மாறி தன் மார்பில் விஷம் பூசிக்கொண்டு கோபால கிராமத்துக்கு வந்தாள். அந்த அழகான பெண்ணை பார்த்ததும் கிராமத்தார் இவள் தேவியோ தாயோ என்று வியந்தார்கள். அவள் நேராக யசோதாவின் இல்லத்துக்குள் சென்று விட்டாள். அங்கே கிருஷ்ணன் பாம்பு போல படுத்து விளையாடிக் கொண்டிருந்தான். பூதனா சிரித்தபடி, இக்குழந்தையை நான் பால் ஊட்டுகிறேன் என்று எடுத்து கொண்டாள். அவள் மார்பில் விஷம் பூசப்பட்டிருந்தது. ஆனால் கிருஷ்ணன் சிறு குழந்தை போல தோன்றினாலும் பிரபஞ்ச சக்திதான். கிருஷ்ணன் பூதனாவின் மார்பை தழுவி பால் குடிப்பது போல உறிஞ்ச ஆரம்பித்தான். ஆனால் அது விஷம் அல்ல, அவளின் உயிரையே உறிஞ்சினார். பூதனா துடித்தாள். வேதனையால் வானளவு கதறினாள். அவள் அசூரி உருவத்தில் மீண்டும் மாறி மலை போல விழுந்தாள். அவள் விழுந்த இடம் பாறைகளை குலுக்கியது. கிராமத்தார் அஞ்சியபடி ஓடி வந்தார்கள். ஆனால் கிருஷ்ணர் சிரித்தபடி அவளின் மார்பின் மேல் விளையாடிக் கொண்டிருந்தான். இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், எவ்வளவு பொல்லாதவனாக இருந்தாலும் கடவுளின் தொடுதலால் மோட்சம் பெறலாம். கருணையால் கூட கொடியவர்களை உயர்த்தும் சக்தி கடவுளுக்கே உண்டு. நன்றி, வணக்கம்.